ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்திருக்காங்க. நல்ல ஒரு வேலையில இருந்திருக்காங்க. ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க அவங்க. ஸோ அவங்களோட ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டு எல்லாமே வந்து அவங்களோட பேங்க் இதில் இருந்தது. அவங்களோட பையனே வந்து பார்த்தீங்கன்னா, நிறையா ஜிபே மூலியமாகவும், வேறு ஆப் மூலியமாவெல்லாம் வந்து மொபைல் பேங்கிங் மூலியமா வந்து நிறைய பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு. ஒன்றுமே ஃபோனில் அந்த மாதிரிலாம் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கிற மாதிரியும் தெரியல. நாங்கள் பார்த்த ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் பார்த்தோம். டுவெண்ட்டி டேஸும் தொடர்ந்து பார்க்குறான். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் பார்க்குறான். சார் முழுக்க முழுக்க அந்த பொண்ணு ஒரு பிஜியில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து பிளான் பண்ணி அந்த பிஜிலையும் எங்கள் டீமில் இருக்கிற ஒரு பொண்ணை வச்சு அங்கே போக வச்சு, ப்ரைவேட் பிஜி அது, அங்கே தங்க வச்சு ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்ததுல இந்த பொண்ணோட வேலையே பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக தான் மயக்கிறது அப்படிலாம் கிடையாது. பயங்கரமாக பேசி மயக்கி அவங்கள பயங்கரமாக அப்படியே ஒரு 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 விதமான இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அந்த பொண்ணோட வேலையே.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யாருக்கான்னு பார்த்தீங்கன்னா detective yasmin மேம் தான் இருக்காங்க. பல்வேறு வழக்குகளை பற்றி நம்ம விவாதிக்க போகிறோம். மேம், டூ தௌசண்ட் முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்கள் வந்து பெண்களை ஏமாற்றிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சு. ஆனால் இந்த டூ தௌசண்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் ஆண்களை ஏமாத்துறாங்க, மணி மின்னாட ஏமாத்துறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. உண்மையிலே பெண்கள் அது மாதிரி தான் ஏமாத்துறாங்களா இல்லை ஏமாறாங்களா மேடம்? அது மாதிரி ஏதாவது வழக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க?
பெண்கள் ஏமாத்துறாங்க, அதிகமாக ஏமாத்துறாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. எப்போவுமே பெண்கள் தான் அதிகமாக ஏமாறுறாங்க. ஆனால் பெண்களும் ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படி வேணாலும் சொல்லலாம். அதாவது டூ தௌசண்ட்க்கு முன்னாடி இல்லை அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் அந்த வாழ்க்கை இதே வந்து கட்டமைப்பே வேற மாதிரி இருந்துச்சு. பெண்கள் அதிகமாக, ஆமாம், பெண்கள் அதிகமாக வெளியே வரல.
ஒரு கட்டத்துக்குள்ளே இருப்பாங்க.
இப்போ எல்லா இதுலேயும் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டாங்கங்கிறதுக்காக ஏமாத் ஏமாத்துறாங்களா அப்படி சொல்லி கேட்டால் அப்படி கிடையாது. நிறைய விஷயங்கள் வெளியே வருது. இப்போ எல்லாருமே ஈக்குவலாக வெளியே வராங்க போகிறாங்கங்கும் போது ஸோ நடக்கிற விஷயங்கள் பெண்கள் பண்ணுற தவறுகளும் வெளியே அதிகமாக இப்போ இந்த சோஷியல் மீடியா இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கறனால அதிகமாக வெளியே வருது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு வழக்கு நீங்கள் சந்திச்சுக்கிறீங்களா எப்படி மேடம்? இந்த மாதிரி ஒரு கேசஸ்
ஆமாம், வருது. இப்போ அதிகமாக இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஆண்கள் ஏமாத்துறது வர மாதிரி வந்து பெண்களோட இதுவும் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி ஒரு கேஸ் வந்து ஒரு வயசான அம்மா ஒருத்தவங்க எங்கள் வீட்டுக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் வர முடியாதுங்க மேடம், பயமாக இருக்குது எனக்கு, டிடெக்டிவ் ஆஃபீஸ்க்கு வர்றது பார்த்தா யாராச்சும் பார்த்துருவாங்களான்னு பயமாக இருக்குது, நான் வீட்லேயே யாருக்கும் தெரியாமல் தான் வந்து கேஸ் கொடுக்கணும், அம் அப்படி சொல்லிட்டு உங்கள நேர்ல வந்து பார்க்கணும் அப்படின்னாங்க. அப்புறம் நான் சரி வயசானவங்க சொல்லிட்டு எங்க வீட்டுக்கே அவங்கள வர வச்சேன். வீட்டுக்கே வந்தாங்க. ஸோ வந்த உடனே அவங்க சொன்ன விஷயம் வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்திருக்காங்க. நல்ல ஒரு வேலையில இருந்திருக்காங்க. ரிட்டயர்ட் ஆயிட்டாங்க அவங்க. ஸோ அவங்களோட ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டு எல்லாமே வந்து அவங்களோட பேங்க் இதில் இருந்தது. ஸோ இவங்க வந்து அது வந்து ஜிபே இதெல்லாமே அந்த ஆப் அது எல்லாமே வந்து அவங்களோட அமௌண்ட்டில் டிரான்சாக்ஷனுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த பணம் சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷனுக்கு சம்மந்தமான நிறைய ஆப் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பணம் எல்லாமே ஒரு ஒரு ஸ்டேஜில் ஏதோ இதுக்காக பணம் எடுக்கலான்னு சொல்லி போகிறாங்க. ஒரு லம்ப் அமௌண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அமௌண்ட் எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பணம் வந்து அக்கௌண்ட்லேயே இல்லை, எதுவுமே இல்லை.
ஆனால் டெபிட்டான்னு தெரியாமையா இருந்திருக்கும்.
அவங்க அதை கவனிக்காமல் இருந்திருக்காங்க. ஸோ இவங்களோட மொபைல் எடுத்து அவங்களோட பையனே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஜிபே மூலியமாகவும் வேறு ஆப் மூலியமாகலாம் வந்து மொபைல் பேங்கிங் மூலியமாக வந்து நிறைய பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு. பட் எது எதுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி வந்து அதை அவங்களால பார்க்க முடியல. பேங்க் டீட்டெயில் வந்தாலுமே வந்து அவங்க நிறைய வந்து இவரோட அவரோட பையனோட அக்கௌண்ட்கே மாற்றி பணம் அவர் எடுத்திருக்காரு.
இவர் அக்கௌண்ட்லேருந்து மாற்றிருக்காரு.
அப்போ அதனால வந்து பணம் போனது எங்கே போனது, இப்போ வந்து யாராச்சும் ஒரு பர்டிகுலராக ஏதாச்சும் ஒரு பொண்ணுக்கோ இல்லை வேறு யாராச்சுக்கோ டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்துருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இவங்களோட அக்கௌண்ட்லேருந்து அவரோட பையனோட அக்கௌண்ட்கே மாற்றிருக்காங்க. ஸோ எல்லா பணம் போனது எல்லாமே அதுதான். அப்போ தெரிஞ்சு பையன்கிட்ட கேட்கும் போது, இல்லை எனக்கு கொஞ்சம் செலவுக்கு தேவைப்பட்டுச்சு, நான் ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்தேன், அதுக்காக எடுத்தேன் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருக்கேன். ஆனால் இவங்களுக்கு ஒரே சந்தேகம். இவங்களுக்கு வந்து அதுதான் அவங்க வாழ்க்கையோட ஆதாரமாக வச்சுருந்தாங்க.
ஆமாம்,
ஏன்னா பையனுமே இன்னும் கரெக்டாக செட்டில் ஆகலை, ஹஸ்பண்ட் இல்லை, அவங்க வேற விடோ. என்ன பண்ணுறதுனே தெரியல மேடம், இந்த மாதிரி எல்லா பணத்தையுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் பக்கம் எல்லா பணமுமே வந்து செலவு பண்ணிட்டான். ஒரு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நடந்தது. ஆறு மாதத்துல தான் அவங்க ரிட்டையர்ட் ஆயிருந்து. ஆறு மாதத்துக்குள்ளே உனக்கு பதினஞ்சு லட்சம் அவன் பிஸ்னஸ் பிஸ்னஸ் சம்மந்தமாக வந்து அதை யூஸ் பண்ணேன்னு சொன்னாலுமே அப்படியே அவன் ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பித்த மாதிரியோ அதில் லாஸ் ஆன மாதிரியோ தெரியல. அவன் வந்து என்னோட தம்பி, அதாவது எங்கிட்ட கேஸ் கொடுத்தாங்க இல்லையா, அவரோட தம்பி, அவங்க மாமாவோட பிஸ்னஸ் தான் அவரோட அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அதனால அவரும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பணமெல்லாம் நிறைய கொடுக்குறாரு. பணமெல்லாம் பிரச்சனையே கிடையாது. என்னோட பணத்தை எதுக்கு அப்படி யூஸ் பண்ணான்னு சொல்லி தெரியல. பிஸ்னஸ் சொல்கிறது பொய், அவன் எதுவுமே இது பண்ணல, வேற எங்கே இந்த பணம் போச்சுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேஸ் கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் நாங்களும் இந்த கேஸ் பார்க்க ஆரம்பித்தோம். பையனுக்கே தெரியாமல் தான் வந்து கேஸ் கொடுத்தாங்க. ஏன்னா பையனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன் உஷாராயிருவாங்கனால கொஞ்சம் நல்ல நல்ல வேலைக்கு அவங்க கொஞ்சம் அதை நல்ல விதமாக யோசிச்சு யார்கிட்டையும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாமல் எங்கிட்ட வந்து கேஸ் கொடுத்தாங்க.
கண்டிப்பாக.
நாங்கள் பையனை முழுக்க முழுக்க ஃபுல்லு ஃபுல்லாக எங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் சர்விலன்ஸில் ஸ்டார்ட் பண்ணோம்.
பண்ணா ரெகுலரா அவன் ஒரு ஜிம்முக்கு போறான். ஜிம்முக்கு போறான், வரான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேல அவன் அந்த அவங்க மாமாவோட ஆஃபீஸ் போறான். மத்தியானத்துக்கு மேல அவனுக்கு ஒரு டூ டூ ஹார்ஸ் அந்த மாதிரி ஃப்ரீ டைம் இருக்கு. அந்த டூ டூ ஹார்ஸ் ஃப்ரீ டைம்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல். அங்க இருக்க ஒரு நர்ஸ் பொண்ணு, ஒரு நர்ஸ் இருக்காங்க. அவங்கள தான் அடிக்கடி மீட் பண்றான். அந்த பொண்ணு அ மார்னிங் ஜிம்முக்கு வராங்க. இப்படி இது ரெகுலரா போயிட்டுருக்கு. ஸோ அந்த ப அந்த பையன் பார்க்கறது, பிடிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு பொண்ண தான் பார்க்குறான். அந்த மாரி. ஸோ ஏதோ ஒண்ணு.
பொண்ணுக்காக தான் ஜிம்முக்கு போயிருக்காரு எல்லாத்துக்குமே.
ஆமா. எல்லா நாளுமே ஜிம்மு போறான். ஜிம்முலயும் அந்த பொண்ணு வராங்க. மத்தியானம் டைம்ல கிடைக்கிற டைம்ல ஹாஸ்பிட்டல் போறான். ஈவினிங் எங்கேயாச்சும் மீட் பண்றாங்க. அ காஃபி ஷாப் போறாங்க, சினிமா போறாங்க. இந்த மாரி ஒரு நாங்க பார்த்த ஒரு ஒரு ஃபிஃப்டீன், டுவெண்ட்டி டேஸ் பார்த்தோம். டுவெண்ட்டி டேஸும் தொடர்ந்து பார்க்குறான். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம பார்க்குறான். அ இப்போ இந்த பையனோட முழுக்க முழுக்க பழக்கவழக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா, எந்த ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது. யார் கூடயும் இல்ல. அந்த பொண்ண தவிர எதுவும் இல்ல. ஓகே, அப்போ லவ் பண்றான் போல இருக்கு. லவ் பண்றனால அந்த பொண்ணுகிட்ட செலவு பண்றான் அப்படின்னா, அப்போ ஆறு மாசத்துல ஒரு பொண்ணு வந்து பதினஞ்சு லட்சம் பக்கம் வாங்கியிருக்கா அப்படிங்கும்போது, எங்களுக்கு அதுவும் ஒரு சந்தேகமா இருந்துச்சு.
பொண்ணுக்காக நிறைய செலவு பண்ணுறாப்புல.
ஒரு பொண்ணுகிட்ட பழகுறாங்கிறதுக்காகவே அந்த பொண்ணுட்ட மட்டும் தான் பணம் குடுக்குறாங்கிறதும் நம்ம அதையும் எடுத்துக்க முடியல. பட் வந்து அவனோட ஆக்டிவிட்டீஸ் செக் பண்ணும்போது இதுதான் இருந்துச்சு. நாங்க ஃபர்ஸ்ட் ஏன்னா எல்லா கேஸ்க்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்றது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ், டுவெண்ட்டி டேஸ், சில கேஸ் ஒன் மந்த் போகும். மாசக்கணக்கா, வருஷக்கணக்கா பார்த்த கேஸ் இருக்கு. அதெல்லாம் ரொம்ப ரேர். ஸோ மேக்ஸிமம் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் கேஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸில் ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த கேஸோட முடிவு வந்து அவனோட பணம் வந்து அந்த ஒரு பொண்ணைவே சுற்றி இருக்கனால அந்த பொண்ணுக்கு செலவு பண்ணியிருக்கலாம்னாலுமே எங்களுக்கு அதுவே முடிவாகவும் எடுக்க முடியல. எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவ்வளோ பணத்தை வந்து ஒரு லவ் பண்ணுற பொண்ணு வாங்கியிருப்பா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு அது ஒரு முடிவுக்கும் வர முடியல.
ஆறு மாதத்துல இவ்வளோ பணம் செலவாயிருக்க முடியாதுல்ல.
ஆனால் ஜாலியாக சுற்றுறான், பிடிக்கிறான். ஜாலியாக சுற்றுறது பிடிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சினிமா தியேட்டர், ஷாப்பிங் போனால் ஷாப்பிங், காஃபி ஷாப் போகிறான்.
காஃபி ஷாப்பு.
ஷாப்பிங்கெல்லாம் போனாலுமே சாதாரணமான ஒரு ஒரு ட்ரெஸ் அந்த மாதிரி தான். பணத்தை வந்து நிறைய அவன் செலவழிக்கிற மாதிரி தெரியல. ஒரு நார்மலாக ஒரு லவ் பண்ணுற பையன் வந்து ஒரு பொண்ணுக்கு செலவு பண்ணுற மாதிரியான ஒரு இதுதான் இருந்துச்சு. நாங்கள் சரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செட்டிங் அவங்கள்ட்ட இது என்ன பார்த்தோமோ அதை சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு அவங்கள வர வச்சு இப்போ இந்த ஒரு இருபது நாள் நாங்கள் பார்த்த விஷயம் என்னவோ அதை சொன்னோம். ஆனால் பணம் வந்து அந்த பொண்ணுகிட்ட தான் செலவாயிருக்குங்கிற மாதிரியான இது எங்கும் நாங்கள் கண்ணில் பார்க்கல. ஆனால் அந்த பையனோட இது வந்து முழுக்க முழுக்க அந்த பொண்ணை சுற்றி தான் இருக்குது. அதை தவிர வேற எதுவுமே இல்லை. இப்போ வேற விதத்தில் அவன் செலவு பண்ணியிருந்தான் அப்படின்னா அது சம்மந்தமாகவும் யாரையாச்சும் போய் மீட் பண்ணுறது அப்படியெல்லாமும் இருந்திருக்கும். அப்படி எதுவுமே இல்லை. இல்லை அவன் சொல்கிற மாதிரி நான் சின்ன சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், லாஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாலும் அந்த பிஸ்னஸ் சம்மந்தமான ஏதோ ஒரு டீலிங் இருக்கும்.
கண்டிப்பாக
நம்ம அதையும் பார்க்க முடியும். ஒரு லாஸான பிஸ்னஸாக இருந்தாலுமே அவன் எதில் லாஸ் பண்ணாலும் எது பண்ணாலும் அது சம்மந்தமான அவனோட போகிறது வர்றது சம்மந்தமாகவும் பார்க்குற ஆட்கள் அதாகவும் இருந்திருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லை.
நாங்க இது சொன்னோம். அப்படி சொல்லும்போது, இல்ல அப்படி இல்ல மேடம், கண்டிப்பா அந்த பொண்ணு சம்மந்தப்பட்டு தான் பணம் செலவாயிருக்கும். ஏன்னா எனக்குமே அவன் பிஸ்னஸ்ல விட்ட மாதிரி தெரியல. அவன் எந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்ச மாதிரியும் தெரியல. அவன் பொய் சொல்றான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் எங்களுக்கு என்ன ஒரு டவுட் இருந்துச்சுன்னா, சப்போஸ் கேம்பிளிங் மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து இப்போ ஆன்லைன்ல பண்றாங்க.
கண்டிப்பா
ஸோ அது மாதிரி செலவாயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி, சரி உங்க பையனோட மொபைல் நீங்க ஆக்சஸ் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்டோம். பண்ணலாம் மேடம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நீங்கள் அதில் பாருங்க, அதில் அது சம்மந்தமான கேம்பிளிங் சம்மந்தமான ஏதாச்சும் ஆப் இருக்கா, இல்லை அதில் ஏதாச்சும் மெசேஜ் வந்திருக்கா, அந்த மாதிரிலாம் பாருங்கன்னு சொன்னாங்க. சரிங்க மேடம் சொல்லிட்டு அவங்க அதையும் பார்த்துட்டு வந்து அதுலேயும் எதுவுமே ஒன்றுமே ஃபோனில் அந்த மாதிரிலாம் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கிற மாதிரியும் தெரியல. பட் அப்படி இருந்தால் கூட அவங்க சொன்னது, அப்படி இருந்தால் கூட அவன் ஃபோனவே நோண்டிட்டு இருப்பான். அந்த அந்த கேம்பிளிங்கில் இருக்கிறவங்க வந்து ஃபோனவே நோண்டிட்டு இருக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கும்.
கண்டிப்பா அது ஒரு டவுட்டாக வரதான் செய்யும்.
அந்த மாதிரி இல்லைங்க மேடம் சொல்கிறாங்க. ஸோ இங்கே எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. இப்படி பார்த்தா இப்படியும் நம்மளுக்கு தெரியல, பிஸ்னஸில் விட்ட மாதிரியும் தெரியல, இப்படி ஆன்லைன் கேம்பிளிங்கில் விட்ட மாதிரியும் தெரியல. அப்போது எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட கேட்டு மறுபடியும் இந்த கேஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணோம். பார்க்கும்போது இப்போ வந்து என்ன பண்ணிட்டோம்னா, இந்த பையனோட ஆக்டிவிட்டீஸ் முழுக்க முழுக்க எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இவன் வந்து முழுக்க அந்த பொண்ணை தான் சுற்றி போகிறான் வரான்னு. இப்போ எங்களுக்கு என்னென்னா, அந்த பொண்ணை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட ஏதோ ஏதோ ஒரு விஷயம் அந்த பொண்ணுகிட்ட இருக்கு.
ஆமாம்.
ஸோ அந்த பொண்ணை நாங்கள் முழுக்க ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். இந்த பொண்ணு இந்த பையனை காலையில் மார்னிங் ஜிம்மில் பார்க்குறாங்க. மேக்ஸிமம் இந்த பொண்ணோட இது வந்து நைட் ஷிஃப்ட் மாதிரி இருக்குது. முடிச்சுட்டு ஜிம்முக்கு வராங்க. ஒரு கொஞ்சம் ஒரு டூ த்ரீ ஹார்ஸ் அந்த மாதிரி ஃப்ரீ டைம் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் இந்த பையனை பார்க்குறாங்க. இந்த பையனை பார்க்குறதுக்கு அப்புறம் ஈவினிங் டைம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜிம்முக்கு போகிறாங்க.
ஓ,
ஸோ அந்த ஜிம்முக்கு போகிறாங்க, அந்த பையன் கூடயும் சுற்றுறாங்க. இதுவும் எங்க அப்போ இந்த பொண்ணோட ஒரு கேரக்டர் சரியில்லைங்கிற மாதிரி எங்களுக்கு அந்த பொண்ணை பார்க்கும்போது, ஏன்னா இன்னொரு பையன் கூட பேசுகிறாங்க பழகுறாங்க, இந்த காலத்தில் வந்து டக்குன்னு தப்பாகவும் எடுத்துக்க முடியாது. பட் தொடர்ந்து பார்க்கும்போது அந்த ஃப்ரெண்ட்லிக்கும் ஒரு தப்பான இதுக்கும் வித்தியாசம் எங்களுக்கு தெரியும்.
ஃப்ரெண்ட்லியாக கூட பழகலாம்.
நம்ம தொடர்ந்து அவங்கள மட்டுமே கண்காணிக்கும் போது எங்களுக்கு தெரியும். ஒரு பொண்ணு நாலஞ்சு பேர் கூட கூடி பழகலாம், பட் அது ஒரு ஒரு ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஒருத்தர் ரெண்டு பேர் கூட பழகுனாலும் தப்பான இது இருக்காங்கிறது நாங்கள் அதை தொடர்ந்து பார்க்கும்போது எங்களுக்கு அது தெரிய வரும். ஸோ இந்த பொண்ணு வந்து இந்த பையன்கிட்ட பழகுற மாதிரி அந்த பொண்ணுக்கிட்ட அந்த பையன்கிட்டயுமே இன்னொரு பையன்கிட்டயுமே தப்பான இதில் தான் பழகுறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுச்சு. சரி, முழுக்க முழுக்க அந்த பொண்ணு ஒரு பிஜியில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து பிளான் பண்ணி அந்த பிஜிலையும் எங்கள் டீமில் இருக்கிற ஒரு பொண்ணை வச்சு அங்கே போக வச்சு, ப்ரைவேட் பிஜி அது, அங்கே தங்க வச்சு ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்ததுல இந்த பொண்ணோட வேலையே பார்த்தீங்கன்னா, இப்படி பசங்களை ஏமாற்றி அவங்கக்கிட்ட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப பயங்கர அந்த பொண்ணோட இதுக்குள்ள கொண்டு வந்துடுற, பயங்கர லவ் பண்ற மாதிரி பயங்கரமா பேசி மயக்கி அவங்கள பயங்கரமா அப்படியே ஒரு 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 விதமான இதுக்குள்ள கொண்டு வந்துட்டு அந்த பொண்ணோட வேலையே பணம் பிடுங்கிறது தான். ஒரு ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் அப்புறம். ஸோ இப்போ ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி ஜாயின் பண்ண ஹாஸ்பிட்டல். ஸோ இந்த பொண்ணு ஏம் பண்ணுறது இந்த மாதிரி ஜிம் இந்த மாதிரி இடத்துக்கு போய் அங்கே கொஞ்சம் வசதியான பசங்க மாதிரி யாராச்சும் தெரிஞ்சிடும், கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போ அவங்கக்கிட்ட பழகி அவங்கக்கிட்ட பேசி மயக்கி அவங்கள ஒரு மாதிரி பண்ணி பணம் பிடுங்கிறது வேலையாக இருக்காங்கங்கிறது கண்டுபிடிச்சோம் நாங்கள்.
இல்லை மேடம், எடுத்தோன்னா அது மாதிரி பழகிட முடியுமா? ஏன்னா இப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை டீப்பாக பழக பழக தான் ஏதாவது சரி நமக்காக இருக்காளே அப்படின்னு சொல்லி பணம் கொடுக்கலாம். ஆனால் இப்போ எடுத்தோன்னா அது மாதிரி பண்ணுவாங்களா எப்படி மேடம்?
ஒரு மாசத்துல பல லட்சம் செலவு பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பழக முடியுமான்னு சொல்லி கேட்டால் அது பழகிறவங்களோட வீக்னஸும் அது பொறுத்து தானே இருக்கு.
இல்லை சில பேர் உடல் ரீதியாக சரி
அவ்வளோ ஏமாளியான பசங்களா இருந்தாலும் சரி, இல்லை பெண்களுமே அந்த மாதிரி நிறைய ஏமாறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. வீட்டில் இருக்க ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அப்படி ஏமாந்தவங்களே எத்தனையோ பேர் இருக்காங்க.
இல்லை மேடம், இப்போ சில பேர் பழகும் போதே அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. சில இந்த இன்னும் கொஞ்சம் இன்ட்ரப்பாக போய் உள்ளே போயிட்டு உடல் ரீதியாக அந்த பையனை ம ம மயக்கிறது. ஸோ இது மாதிரி அது அந்த பொண்ணு நடந்திருக்குமா எப்படி?
இல்லை, அப் அப்படி அது தப்புங்க. நம்ம அந்த மாதிரி வந்து உடல் ரீதியாக தான் மயக்கிறது அப்படிலாம் கிடையாது. எத்தனையோ பேர் இந்த காலத்தில் லவ்வுக்கு, ட்ரூ லவ்வுக்காக ஏங்குறாங்க. ஸோ ட்ரூ லவ்வே வந்து ஃபேக்காக ட்ரூ லவ் மாதிரி கொடுத்து ஏமாத்துறவங்க எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க.
இப்போ அந்த பொண்ணு வந்து எத்தனை பேர் ஏமாத்திருக்காங்க மேடம்?
இல்லை, அந் அந்த பெரிய லிஸ்டெல்லாம் நாங்கள் எடுக்கல. இந்த பையனை ஏமாத்திருக்காங்க, இன்னொரு பையனும் இன்னொரு பையன் கூடயும் பழகி பழகிட்டு இருந்தாங்க.
இந்த பையனோட முடிச்சுக்கிறீங்க.
ஸோ அந்த பொண்ணோட அந்த பாஸ்ட் இதெல்லாம் ஹிஸ்ட்ரியெல்லாம் அப்படியே நாங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னா வந்து தொடர்ந்து அங்கே இருக்க மாட்டாங்க, ஒரு டூ இயர்ஸ் அந்த மாதிரி. ஸோ நிறைய இடத்துல அந்த மாதிரி மாறி மாறி வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது நாங்கள் அதெல்லாம் வச்சு இருக்கலாம், இந்த மாதிரி இந்த பொண்ணோட வேலையே இதாக தான் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு.
ஓகே மேடம், மீண்டும் மற்றொரு வழக்கோடு சந்திப்போம் மேடம். மிக்க நன்றி.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.